ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் தாத்தா பாட்டி எல்லோருமே ரொம்ப பதற்றமாக இருக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் போய்க்கின்னு தான் இருக்குது. வெளியே வராங்க. வெளியே வரும்போது நிவின் வராரு. நிவின் வந்ததை எங்கே பசுபதினு கேட்டதா அவர் நடந்ததை சொல்கிறாங்க. பசுபதி கூட்டிக்கின்னு வந்தேன், கோர்ட்டுக்கு தான் வந்துக்கின்னு இருந்தேன். ராகினி கயிற்றுல கத்தியை வச்சு திடீர்னு ராகினி கயிற்றுல ப்ளட்டு வந்துடுச்சு. அதை பார்த்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அப்போ ராகினி பிடுங்கி நிவினை மிரட்டி வெளியே இறங்குடான்றாரு. எப்படி இருந்தாலும் இந்த பசு இனிமேல் பட்டு தப்பிக்க முடியாது. நிவின் சொன்னதை மறுபடியும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ஆள் ஆளுக்கு இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு விஜயோட வக்கீல் சொல்கிறாரு. ஒரு பக்கம் சாட்சியை வச்சு சீக்கிரம் நீங்கள் தீர்ப்பு தர வேண்டாம், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருப்போம், போன சாட்சி கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு அந்த டைமில் குமரன் வந்து நிற்கிறாரு. சாட்சி வந்துடுச்சு, இது போல் பசுபதி தான் வெண்ணிலாவோட மாமாவை மிரட்டி இது போல் பண்ணியிருக்காங்க, எங்ககிட்ட ஆதாரமும் இல்லாத போச்சு, அதனால தான் அவங்க மாமாவை கூட்டியார போனேன்னு சொல்லிட்டு. ஆனால் மாமாவை இன்றைக்கி எபிசோடில் காட்டல. குமரன் சொல்லும் போது எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்கிறாரு, இவங்க ஆள் ஆளுக்கு வந்து கோர்ட் டைமை தான் வேஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் தீர்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு. இந்த டைமில் தான் வந்து நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிக்கின்னு கெத்தாக வந்து நிறுத்துங்கன்னு சொல்ல போகிறா. நிறுத்துங்கன்னு சொன்னதும் எல்லோரும் ஜட்ஜ்மெண்ட்டு நம்ம விஜய்க்கு ஆதரவாக தான் வரப்போகுது. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.